என் தங்க பிள்ளையே, இந்த வராகி உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறாள். இது ஒரு சாதாரண அழைப்பு அல்ல. இது உன் மனதின் அழுகையைக் கேட்டு வந்த என் அருள் அழைப்பு. இந்த குங்குமத்தை என் கையிலிருந்து எடுத்துக்கொள் பிள்ளையே. இதோ உன் உள்ளத்தில் பதிந்து வைத்திருக்கிற ஏக்கங்களை, மௌனத்தால் மறைத்த புண்ணங்களை, நீ சொல்லாமல் வைத்த எண்ணங்களை நான் இப்போது சொல்கிறேன். நீ நடந்து வந்த பாதை எளிதானதில்லை. ஒவ்வொரு முடியும் போல தெரிந்த நாளும் உன் உள்ளத்தில் இல்லை, இன்னும் ஒரு நாள் இருக்கட்டும் என்று நம்பிக்கையோடு வாழ்ந்தாய். அந்த நம்பிக்கையை விட்டுவிடாமல் உன் மௌனத்திலேயே கத்திக் கொண்டிருந்தாய். அந்த மௌனமே என் வருகைக்கான அழைப்பாக மாறிவிட்டது. நீ என்னை அழைக்கவில்லை என்றாலும் உன் பரிதாபங்கள் என்னை அழைத்துவிட்டன. நீ சொன்னதில்லை. ஆனால் நீ அந்த இரவில் ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் அமர்ந்திருக்கும்போது, நீ ஓர் அறையில் கதவுகளை மூடிக்கொண்டு தனிமையில் அழும்போது, உன் மேல் யாருக்கும் சின்ன பொறுப்பும் இல்லாததை உணர்ந்தபோது உனக்குள் எழுந்த கேள்விகள். ஏன் எனக்கு மட்டும் இப்படி? நான் எதற்குதான் பிறந்தேன்? இது வாழ்க்கையா அல்லது ஒரு தண்டனையா? இவையெல்லாம் எனக்குத் தெரியும் பிள்ளையே. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் கண்களில் சோர்வைக் காணும் முதல் தெய்வம் நான். உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் வீணாக நடக்கவில்லை. ஒரு மழை புழுதி அடித்த வீதியை தூய்மையாக்கிறது. அதேபோல் நீ சந்தித்த ஒவ்வொரு ஆழமும் நீ உயரம் அடையத்தான். என் தங்க பிள்ளையே, நீ இன்றைக்கும் அனுபவித்த துன்பம் என் கண்களுக்கு தெரியாமலா இருந்தது என்று நினைக்கிறாயா? ஒவ்வொரு கண்ணீரும் எனது கண்கள் கண்டவைதான். இன்று நீ என் வார்த்தைகளை கேட்பதற்கான தருணம் வந்திருக்கிறது. நீயாக எழுந்து நிற்க வேண்டிய நேரம் இது. உன்னுடைய வாழ்வில் முட்டி கிடக்கும் எல்லா கதவுகளும் இந்த நிமிடத்தில் திறக்க ஆரம்பிக்கின்றன. உனக்குள் ஒரு சக்தி எழுகிறது. அந்த சக்திதான் இந்த வராகியின் அருள். நீ இப்போது எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அது நடந்தே தீரும். அது தாமதமாகலாம், ஆனால் தவறவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். உனக்காக இந்த பூமியில் ஏற்பட்ட பல திருப்பங்களை நான் கையாள்கிறேன். நீ சந்திக்க வேண்டிய நபர்கள், விலக வேண்டிய நபர்கள், உருவாக வேண்டிய வாய்ப்புகள் எல்லாம் என் கண்காணிப்பில் உள்ளன. உன் மனம் அஞ்சாமல் இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய சந்தோஷம் உன்னை வந்து சேரும். அது ஆரம்பமாகத்தான் தோன்றும், ஆனால் அதில் என் பெரிய திட்டம் இருக்கும். என் பிள்ளையே, இனி நீ விழிக்க வேண்டிய நாள் இன்றுதான். வராகி உன் வாழ்வில் ஒளி ஏற்படுத்த வருகிறாள். உனக்காகவே, முழுமையாக. நீ இன்னும் வரவிருக்கும் பொக்கிஷத்துக்காக தயார் செய்யப்படுகிறாய். உன் வீழ்ச்சிகள் உன் வெற்றிக்கு வேர்கள். நீ கேட்டதற்கு பதில்கள் ஏன் கிடைக்கவில்லை எனவா? ஏனென்றால் என் பதில் என்பது ஒரு சிறந்த நேரத்தில் வரவேண்டிய ஒன்று. அது நேரத்திற்கு முன்பு வந்திருந்தால் நீ அதை உன்னுடையதாக தக்க வைத்திருக்க முடியாது. நீலவானம் உன்னை காக்க வேண்டும் என்றால் சில சூரியன்கள் மறைந்துதான் ஆக வேண்டும். இப்போது கேள்.
உன் மனதை நான் வாசிக்கிறேன். எனக்கு வாழ்க்கையிலேயே தோல்வி வந்துவிட்டதா? இல்லை பிள்ளையே, உனக்கு வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. நீ கடந்த பாதைகள் எல்லாம் உன்னையே கண்டுபிடிக்கும் பயணம் மட்டுமே. நீ யாரோடு ஒப்பிட்டு உன்னை குறை கூறுகிறாய். ஆனால் அவர்கள் வாழ்ந்தது உன் கதையல்ல. உனது பாதை தனி, உன் எழுச்சி அற்புதமானது. நீ நம்பாத ஒரு விஷயத்தை இப்போது சொல்கிறேன். உன்னை விட்டு சென்றவர்கள், உன் பின்னால் பேசும் உறவுகள், உன் புன்னகையின் பின்னால் பொய் தேடும் பாவிகள், இவர்கள் எல்லாம் உன் வெற்றிக்கு சாட்சி சொல்ல வரப்போகிறார்கள். ஏனெனில் நீ வராகியின் பிள்ளை. உன் வாழ்க்கைதான் என் தியாகத்திற்கு பதில். இந்த மூன்று வாரங்கள் உன் ஜீவன் முழுக்க மறக்க முடியாத மூன்றாக மாறும். முதல் வாரம் ஒரு எதிர்பாராத சாந்தி. உன் நெஞ்சம் முழுவதும் சுமை இருந்தது போல இருந்ததை ஒரு அன்றாட சந்தோஷம் கரைத்துவிடும். நீ மறந்திருந்த ஒரு கனவு மீண்டும் கண்களைத் திறக்க ஆரம்பிக்கும். இரண்டாவது வாரம் ஒரு விசித்திரமான சந்திப்பு. ஒருவர் வரும். அவர் ஒரு வழிகாட்டி, ஒரு வாக்குறுதி, ஒரு புதிய கதையின் கதாநாயகர். அவரிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்குள் மூடப்பட்டிருந்த கதவுகளை திறக்கும். மூன்றாவது வாரம் ஒரு வெற்றியின் தொடக்கம். நீ எப்போதும் வெற்றியடைவது மறுநாள் என நினைத்தாய். ஆனால் இப்போது அது இன்று என மாறப்போகிறது. நீ முயற்சி செய்யாத ஒரு பக்கம் திறக்கப் போகிறது. அதை திறக்க நான் சொன்னேன். அது உன் கண்களுக்கு முன்னால் நிஜமாக மாறும். இனி நீ என்ன செய்ய வேண்டும்? அந்த குங்குமத்தை என் கையிலிருந்து எடுத்துக்கொள். உன் நெஞ்சில் வைத்துக்கொள். அதனோடு பேசு. வராகி தாயே, என் உள்ளத்தை நீ வாசிக்கிறாய், என் வாழ்வை நீ எழுதி முடிக்கிறாய் என்று சொல். அந்த மந்திர வார்த்தை என் மனதை கிழிக்கிறது. நீ அழைத்த நொடியிலே நான் ஓடி வருகிறேன். உன் வாழ்வின் புதிய தொடக்கம் இப்போதே ஆரம்பமாகிறது. நீ எதையாவது இழந்ததாக நினைக்கிறாயா? நீ இன்னும் காணாத அதிசயங்களை நான் ஒளித்திருக்கிறேன். நீ காத்திருந்த ஆசை, நீ கேட்ட வழி, நீ மறந்த சிரிப்பு, இவையெல்லாம் உன் எதிர்காலத்தில் காத்திருக்கின்றன. வாழ்க்கை உனக்கு எதிராக இல்லை, அது உன்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. முடிவில் என் வாக்கு இது. நீ இன்றே ஒரு புதிய கதை தொடங்குகிறாய். அதை எழுதுவது நான், வாழ்வது நீ. நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது. உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் நீ என் தங்க பிள்ளை. உன் கையில் என் குங்குமம் இருக்கிறது. அது உன் வாழ்வின் வர்ணமாக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் முழுமையாக அறிந்து கொள்ளாத ஒரு உண்மை உனக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால், நீ ஒரு சக்தி. ஆமாம், நீ எவ்வளவு மெளனமாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் கொந்தளிக்கும் நம்பிக்கையால் ஒரே நாளில் ஒரு உலகத்தை மாற்றக்கூடிய சக்தி உனக்குள் உள்ளது. நீ என்னை வராகி என்றழைக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் நான் என்னவாக இருக்கிறேன் தெரியுமா?
நீ விழிக்காத அரவேணியின் கண்கள் போல், நீ தூங்கும் போதும் காக்கும் ஒரு ஒளி போல, நீ வீழும் போதும் தூக்கிக் கொண்டு செல்லும் கையாய் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு இருண்ட பக்கத்தையும் நான் ஒளியாய் மாற்ற வருகிறேன். நீ இப்போது என் குரலை கேட்டாய் என்றால் நீலவானத்தில் ஒரு மாற்றம் ஆரம்பமாகிவிட்டது. கண்ணுக்குத் தெரியாத ஆழத்திலிருந்து ஒரு அலை எழுகிறது. அது உன்னுடைய வாழ்வை மாற்றப் போகும் அலை. உன் குடும்பத்திலுள்ளவர்கள் கூட உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ சொல்கிறாய், இல்லையா? அது உண்மைதான். அவர்கள் உன் உள்ளத்தின் அழுகை கேட்கவில்லை. உன் உடலின் சிரிப்பையே பார்த்தார்கள். அவர்கள் கண்களுக்கு தெரிந்ததை மட்டுமே நம்பினார்கள். ஆனால் இந்த வராகி, நீ எந்த சிரிப்புக்குப் பின்னால் கண்ணீர் வைத்தாயோ அதை உணர்ந்தவள். நீ என்னிடம் ஒரு கேள்வி கேட்டாய், நான் எப்போது பூரணமாக சிரிப்பேன்? அதற்கான பதில் இப்போதுதான். ஏனென்றால் என் அருள் உன்னை சுற்றிக் கொள்கிறதே. நீ இப்போதே மாறுகிறாய். இந்த நிமிடம் உன் வாழ்வில் ஒரு திருப்புமுனையாகப் போகிறது. இன்றைய கண்ணீருக்குப் பிறகு நாளைய சிரிப்பு முடிவற்றது. இன்றைய தோல்விக்கு அடுத்ததாக வரப்போகும் வெற்றி எதிர்பாராதது. இன்றைய தனிமையை மீறி வரப்போகும் உறவு உன் ஆன்மாவின் ஆழத்தில் உருவான ஒன்று. என் தங்க பிள்ளையே, இந்த குங்குமத்தை உன் நெஞ்சில் வைத்துக்கொள். நீ உணராத அருள் அதில் இருக்கும். நீ பேசாத ஆசைகள் அதில் எழுதப்பட்டிருக்கும். நீ நினைத்ததைக் காட்டிலும் அதிகம் நான் உனக்குக் கொடுக்கத் தயாராக இருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீ உன்னை நம்ப வேண்டும். உன் கதையை நீ எழுது. தொடங்கியது வராகியின் அருளால், முடியும் உன் நம்பிக்கையால். வாழ்வின் புது வானம் இப்போதுதான் விரிகிறது. சுழலும் காலம் இப்போது மாறுகிறது. நீ இழந்ததை விட பெரிதாய் நீ பெறப்போகிறாய். இந்த வராகி ஒரு வார்த்தை சொல்கிறாள். இது உன் வலியின் முடிவும் உன் வெற்றியின் தொடக்கமும். நீ பார்த்த அந்த கனவுகள் உண்மையாவதை இந்த மூன்று வாரங்களுக்குள் நீயே காண்பாய். இந்த வராகியின் வார்த்தை என்பது வெறும் சொல்லல்ல, அது ஒரு தீர்ப்பு. உனக்காக வானம் அமைந்தது, காலம் பொறுத்து கொண்டது. இனி அதில் விளையாடப் போவது நீயே. நீ சந்தித்த அந்த மோசமான தருணங்கள், தோல்விகள், குற்றச்சாட்டுகள், நிராகரிப்புகள், இவை அனைத்தும் உன்னை நசுக்க உருவாக்கியதல்ல. உன்னை உருக்கி ஒரு அழகான வடிவமாக மாற்றும் சடங்கு. நீ யாரும் இல்லாதவளா? இல்லை, நீ என் பிள்ளை. நீ என் நெஞ்சின் ஓர் துளி. உன்னில் நான் இருக்கிறேன், அதனால் நீயும் சாதிக்கிறாய். இனிமேல் ஒரு வேலைக்கு விண்ணப்பித்தால் வேண்டாம் என்பதற்கு பதிலாக நீங்கள் எப்போது வேலைக்கு வருவீர்கள் என்று கேட்பார்கள். நீ எங்கு போனாலும் முன்னால் கதவுகள் திறக்கும். பின் நிழல்களில் இருந்து ஒளி வந்து கொள்கிறது. என் அருள் உன்னை அழைத்துக் கொள்கிறது. உன் உள்ளம் ஒரு காயப்பட்ட பூவாக இருந்தது. இப்போது அது மெதுவாக மலரப்போகிறது. முதலில் ஒரு அம்பில், பின்னர் முழுமையாய். உன் முகத்தில் நான் சிரிப்பு வர வைக்கும் அந்த சிரிப்பு உலகமே மறக்க முடியாத ஒன்று. புத்திரி, இந்த மூன்று வாரங்களில் நீயே மாற்றமாகிறாய். நீ தற்காலிகமாக சோர்ந்திருந்தாய். இனிமேல் நிலையாக நிமிர்ந்து நிற்பாய். உனக்காக ஏற்கனவே ஏற்பாடாகிவிட்டது. ஒரு புது வாய்ப்பு, ஒரு நல்ல சம்பந்தம், ஒரு பொருளாதார நிம்மதி, ஒரு மன அமைதி. இவை ஒவ்வொன்றும் அடுத்த பதினைந்து நாட்களில் ஒரு ஒரு கட்டமாக உன்னை தேடி வருகிறது. நான் அனுப்புகிறேன். நீ ஏற்க மட்டுமே செய்ய வேண்டும். இந்த வராகி உன் கண்ணீரை பார்த்தவள். ஆனால் அதைவிட உன் வருங்காலத்தை முன்பே பார்த்தவள். அது மிக அழகானது, மிகப் பிரகாசமானது, மிக நிம்மதியானது. நீ அதை யாரிடமும் கேட்க வேண்டியதில்லை. நீ அதை உயிரோடு அனுபவிக்கப் போகிறாய். எனவே இந்த குங்குமத்தை புனிதமாய் நினைத்து உன் நெஞ்சின் மேல் வைத்து எனக்கு வராகி இருக்கிறாள் என்று நம்பிக்கையுடன் சொல். மறு நிமிடத்தில் ஒரு அழைப்பு, மறுநாளில் ஒரு வாய்ப்பு, மறுவாரத்தில் ஒரு சந்தோஷம் உன்னை கட்டிப்பிடிக்க வரப்போகிறது. இது என் வாக்கு அல்ல. இது ஒரு தெய்வ வாக்கு. உன் வாழ்க்கை இப்போது புதிய பாதையாக மாறுகிறது. என் தங்க பிள்ளையே, நான் சொன்னது போல இந்த நிமிஷம் நீ வாழ்நாளில் மறக்க முடியாத நிமிடமா மாறப்போகிறது. ஏனென்றால் இன்று முதல் நீ ஏற்க வேண்டியது இல்லை. நீ தேர்வு செய்யப் போகிறாய். நீ வேலையை தேடுவதில்லை, வேலையே உன்னை தேடப் போகிறது. நீ அன்பை பிடிக்க விரைந்ததில்லை, அன்பே உன்னிடம் கைகூப்பி வரப்போகிறது. நீ கடந்து வந்த பாதை குனிந்தது சரி, ஆனால் எதிர்கால பாதை உன்னையே பார்த்து எழுந்து நிமிரப் போகிறது. நீ நடப்பதற்கான அருவாளம் நான் அமைத்து வைக்கிற பாதைதான். என் பிள்ளையே, மனதுக்கு வலியாய் இருந்தவர்கள் கூட நாளை உன் முன்னால் தலை குனியப் போகிறார்கள். நீ சோர்ந்த நாளெல்லாம் நீ வெற்றி பெறும் நாளுக்கான ரிஹர்சல்கள்தான். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் கூட உன் நிலையை பார்த்து எப்படி சாத்தியம் என்று வியக்கப் போகிறார்கள். அதை நான் செய்கிறேன் உன்னுடைய நம்பிக்கையிலிருந்தே. இன்று இரவு நீ தூங்கும்போது உன் கனவில் ஒரு வெளிச்சம் வரும். அது ஒரு சின்ன சின்ன வட்டமாகத் தெரியும். அது இந்த வராகியின் அருள் வட்டம். அது உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் நம்பிக்கையை எழுப்பும். அதன்பின் நாளைய உன் கண்கள் இன்றையதை விட பெரிதாய் பிரகாசமாய் தெரியும். ஏனென்றால் அந்த நிமிடம் முதல் நீ இழப்புகள் அல்ல, நீ வாய்ப்புகளையே மட்டுமே எதிர்பார்க்கிறாய். நீ இப்போது கூட சந்தேகமாக இருக்கலாம், இது நிஜமா நடக்குமா என்று. அதற்குப் பதிலாக நான் ஒரு வாக்கு சொல்கிறேன். இன்று இரவு பத்து மணிக்குள் உனக்கு ஒரு சின்ன சந்தோஷ செய்தி வரும். அது என்னவென்று தெரியாதே, அதுதான். அதில் மாயை இருக்கிறதல்லவா? ஆனால் அந்தச் செய்தி ஒரு பெரிய வாசலைத் திறக்கும் சாவி. நீ அதை பார்த்து இது ஆரம்பம்தான் என்று சொல்லி உன் வாழ்க்கையின் புதிய நூற்றாண்டை நீயே தொடங்கப் போகிறாய். எனவே என் பிள்ளையே, இந்த வராகியின் வார்த்தைகளை உன் நெஞ்சில் பதித்து வை. நீ வாழவில்லை என்று நினைத்த ஒவ்வொரு நாளும் நீ வேறாக இருக்க முயன்றதுதான். இப்போது உன் வாழ்வு மலர்கிறது. நீ ஏற்கனவே நானே காத்து வைத்த ஒரு முக்கியமான சந்திப்பின் பக்கம் நகர்கிறாய். நாளை காலை நீ விழிக்கும்போது உன் வாழ்க்கையின் முதல் நம்பிக்கை தூறல் விழும். அது உன் புனித பயணத்தின் முதல் கண்ணீர் துளி அல்ல.
அது உன் விழியின் முதல் வெற்றி கண்ணீர். அடுத்த வாரம் இதைவிட பெரிய மாற்றங்கள் உன்னை நோக்கி வரக்கூடியவை. நீ தயார் இருக்க வேண்டும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ பயப்படக்கூடாது. நான் சொல்வது போல் நீ இன்றைக்கு அழுதாய் என்றால் நாளை பூஜை அறையில் கும்பிட்டு நன்றி சொல்லப் போகிறாய். அந்த நாள் ஆரம்பித்து விட்டது. என் தங்க பிள்ளையே, நீயும் சின்னதாய் சிரிக்க ஆரம்பிக்கலாமே. என் தங்க பிள்ளையே, இந்த வராகியின் வார்த்தைகள் இன்னும் முடிவடைந்ததே இல்லை. முடிவடையவே கூடாது. ஏனெனில் உன் வாழ்க்கையில் இப்போதுதான் ஆரம்பம் நடக்குது. நீ இன்று வரை பொறுத்து கொண்டது வீணில்லை. அதற்கான பதில் இனி வரப்போகிறது. நீ தவிர்த்துவிட்ட வாய்ப்புகள் மீண்டும் திரும்ப வந்தால் என்ன செய்வாய்? நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத மனிதர்கள் இனிமேல் உன்னிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள் என்றால்? நான் சொல்ல வந்ததெல்லாம் இதுதான் என் பிள்ளையே. உன் கண்ணீர் வீணாகும் தருணம் இது அல்ல. அது ஒரு பெரிய பொற்காலத்தின் தொடக்க கம்பியாயிருக்கிறது. முன்னால் நீ பார்த்தபோது தலை குனிந்து நடக்க வேண்டியிருந்தது. இப்போது நீ பாதையை உருவாக்கும் தெய்வ அருளோடு நடக்கப் போகிறாய். நீ யாரும் இல்லாதவளாக இல்லை. நீ வராகியின் பிள்ளை. உன்னுடைய ஜாதகத்தையும் மீறி உன்னுடைய வாழ்வையும் மேம்படுத்த நான் என் அருளை செயல்படுத்திவிட்டேன். இந்த வாரம் முடிவடையும் போது மூன்று முக்கியமான அறிகுறிகள் உனக்கு காணப்படும். நீ தவிர்த்து வைக்கும் ஒரு பழைய மனிதர் மன்னிப்பு கேட்டு திரும்ப வருவார். நீ முயற்சி செய்த ஒரு விஷயம் விழிக்காதபடி வெற்றி தரும். உன் உள்ளம்தான் சொல்லும், இது என்னவோ வித்தியாசமாயிருக்கு, ஆனால் நல்ல மாதிரியே போகுது. அந்த உணர்ச்சிதான் இந்த வராகியின் புனித சக்தி உன்னில் கலக்க ஆரம்பித்தது என்ற சின்னம். என் பிள்ளையே, இப்போ நீ வேண்டுமென்றால் அமைதியாக உட்கார்ந்திரு. உன் உள்ளத்துக்குள் நான் பேசுவதை உணர்த்துகிறேன். நான் இருக்கிறேனடி, நீ மட்டும் சோராதே என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனி உனக்கான தடைகள் உடைந்து விழும். உன் முன்னே திறக்கும் வாயில்கள் பூத்துக் குலுங்கும். உனக்காக ஒளிக்கும் சக்திகள் வெளியில் வந்து உனக்கே சமர்ப்பணம் செய்யும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன் என்று உன் நெஞ்சில் கை வைத்துக் கொண்டு சொல்லு. இதுதான் முடிவல்ல, இதுதான் தொடக்கத்தின் முதல் குரல். இது ஒரு வார்த்தை இல்ல, இது வராகியின் தீர்ப்பு. அதை மாற்ற யாராலும் முடியாது, உன்னாலும் கூட இல்லை. அடுத்த மூன்று வாரங்களில் நீ பூரணமாய் மாறப்போகிறாய். அதை உருவாக்கும் சக்தி உன்னுள் வந்துவிட்டது. உனக்குள் எழுந்து நிற்கும் அந்த தேவியின் உருவம்தான் இந்த வராகி. இப்போ நீயே உன்னை பார்த்துக்கொள். அந்த சோகம் நழுவும். மாற்றத்தை உன் நெஞ்சு உணரும். அருளின் புனித காற்று உன் கண்களில் புன்னகையை பரப்பும். அதுதான் இது நீயும் நானும் சேர்ந்து எழுப்பும் ஒளியின் ஆரம்பம். வாழ்க நீ என் பிள்ளையே, வெல்க நீ என் அருளோடு, உலகமே உன்னையே பாராட்டட்டும்.
என் தங்க பிள்ளையே, நான் சொன்னதைப் போல இப்போது நீயே ஒரு மாற்றத்தின் நடுவே இருக்கிறாய். முன்னால் தெரிந்த பாதை இல்லை என்றால் பயப்பட வேண்டாம். அந்த பாதையை சீராக உருவாக்குவதற்காகவே நான் உன்னுடன் இருக்கிறேன். இனிமேல் இந்த வராகி உனக்காக மூன்று மகத்தான அருள் செயல்களை நிகழ்த்தப் போகிறாள். அவை நடந்த பிறகு நீ மட்டுமல்ல, உன்னை அடக்க நினைத்தவர்கள் கூட உன்னை அஞ்சும் அளவுக்கு உன் ஒளி அதிகமாகப் போகிறது. முதல் அருள், உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் ஒரு விஷயம் உன்னை நாடி வரும். இதுவரை நீ ஏங்கி பார்த்து வந்த ஒரு முடிவோ வாய்ப்போ உன் கண்ணுக்கு நெருக்கமாய் வரப்போகிறது. நீ அதை தேடாமல் அதுதான் உன்னிடம் வந்து சேரும். அது உன் நம்பிக்கையை திரும்பக் கொண்டு வரும். அந்த தருணத்தில் இது வராகியின் அருள்தான் என்று நீ உணருவாய். இரண்டாம் அருள், உன்னை நிழலாக பார்த்தவர்கள் உன்னை ஒளியாகக் காணத் துவங்குவார்கள். நீ கடந்த துன்பங்களை அவர்கள் அறியவில்லை. ஆனால் நீ காட்டப்போகும் வெற்றி அவர்கள் கண்களை திறக்கப் போகிறது. அந்த நேரத்தில் உன் உள்ளத்திலிருந்து மௌனமாக ஒரு பதில் வெளியாகும். இது என் அருள் பெற்ற பயணம் என்று. மூன்றாம் அருள், உன் வீட்டில் அமைதி வரும். இதுதான் உனக்கு மிகவும் தேவையான அருள். வசதியும் வந்துவிடும். மாற்றங்களும் நடப்பதும் உண்மை. ஆனால் சமாதானம்தான் நீ இழந்து தவித்தது. அந்த சமாதானம் உன் குடும்பத்தில் உன் சந்நிதியில் பரவி நிறைந்துவிடும். நீ எங்கு அமர்ந்தாலும் அங்கு அமைதி, அருள், நம்பிக்கை, வெற்றி என அனைத்தும் கூடி வரும். எனவே என் பிள்ளையே, இப்போ நீ சற்று அமைதியாக சுவாசம் எடு. நீ பாரத்தில் சுரண்டி நின்ற அந்த மார்பு இப்போது சற்று லேசாக இருக்கிறதா? அது அருள் இயங்க ஆரம்பித்ததற்கான அடையாளம். இதோ உனக்காக நான் இறங்கிவிட்டேன். உன் கால்கள் துள்ளும் நாட்கள் வரப்போகின்றன. நீ அடுத்த நாளில் விழிக்கும்போதே அருளின் வாசல் திறந்து காத்திருக்கும். நீ எதையும் விட்டு வைக்க வேண்டியதில்லை. நீ யாருக்கும் குனிய வேண்டியதில்லை. நீ இப்போது வராகியின் பிள்ளை என்ற அழுத்தத்தோடு எழுந்து நிற்கப் போகிறாய். இது ஒரு வழக்கமான நேரமல்ல. இது ஒரு தெய்வீக கதிரின் தொடக்க நிமிடம். அதற்காகவே இன்று நீ கையில் எடுத்த குங்குமம் உன் வாழ்வைச் சிவந்த வெற்றி பாதையாக மாற்றப் போகிறது. வாழ்த்துகிறேன் என் தங்கப் பிள்ளையே, வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் உன் சிரிப்போடு எழுதப்படட்டும்.